இன்றைக்கு பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய பிறந்த நாள். தமிழ்நாடு முழுவதும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவினுடைய பிறந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாடு அரசை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்ற ஒரு முழக்கத்தோடு எல்லா பக்கமுமே உறுதிமொழி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தந்தை பெரியாருடைய தலைமகன் அண்ணா, தளபதி அண்ணா அப்படின்னு உச்சி முகர்ந்து தாய்க்கழகமான திராவிடர் கழகமும் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்படி தந்தை பெரியாரினுடைய தலைமகன் தளபதி அண்ணா, ஆரியத்தை எதிர்த்த அண்ணா, திராவிட போர்ப்படையை திராவிடத்திற்காக தமிழ் நிலத்தை காப்பதற்காக ஒரு ஆட்சியை உருவாக்கி அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி தேசிய கட்சிகளுக்கு முன்னால் ஒரு மாநில கட்சியை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கக்கூடிய வரலாற்றை கொண்ட அண்ணாவினுடைய அந்த இரண்டு ஆண்டுகள் கூட முழுமையடையாத ஆட்சியில் இன்றைக்கு மட்டுமல்ல தமிழ் சமூகம் வாழ்கின்ற வரை அண்ணாவினுடைய சொல், அண்ணாவினுடைய செயல், அண்ணாவினுடைய அந்த ஆற்றல் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்ற அளவிற்கு என்ன சம்பவம் பண்ணிட்டாரு அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். மிக முக்கியமான பேரறிஞர் அண்ணா அவர்கள் செய்த மூன்று நிகழ்வுகள்னு வச்சுக்கலாம், நிகழ்ச்சிகள்னு வச்சுக்கலாம். ஆரியத்திற்கு எதிரான அவருடைய மிகப்பெரிய போர் பற்றி தான் இன்றைக்கு இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையா பாருங்க. டிவார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக அண்ணாவை பற்றி பேசுகிற போதே நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு சுயமரியாதை உணர்வு நம்மை அறியாமல் வரும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்த அண்ணா அப்படின்றதும், இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார், சுயமரியாதை திருமண சட்டம், இந்த மூன்றுமே வந்து ஒரு ஆட்சிக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் முழுமையடைவதற்குள்ளேயே ஒரு இருநூறு ஆண்டுகள் நின்று பேசக்கூடிய சம்பவங்களை அண்ணா செஞ்சார். ஏன் இதை வந்து சட்டங்கள்னு சொல்லாம சம்பவம்னு சொல்றோம்னா, ஆரிய எதிர்ப்பு அப்படின்றத தந்தை பெரியார் அவர்கள் மிக தெளிவாக பதிவு செய்தார். ஏங்க தமிழர் கழகம்னு பேர் வச்சுட்டு போக வேண்டியதானே நீங்க என்னை பார்த்து கேட்கலாம். தமிழர்னு பேர் வச்சா இந்த வடிவேல் ஜோக்ல வர மாதிரி நானும் வண்டியில ஏறுறேன்னு ஆரியர்கள் பார்ப்பனர்கள் நானும் தமிழர் தான் இன்னைக்கு சொல்றாங்கல்ல, அப்படி ஏறிடுவாங்க. திராவிடம் அப்படின்றதே ஆரியர் அல்லாத ஆரியம் வர்சஸ் திராவிடம், நீ வேற நான் வேறன்னு காட்டதான்றதுல தந்தை பெரியார் அவர்கள் உறுதியாக இருந்தார். இப்ப இது என்ன வெறுப்பு உணர்ச்சியான்னு கேட்டா நிச்சயமாக வெறுப்பு உணர்ச்சி கிடையாது. எல்லா துறையிலும், அது கலையாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பா இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், பொருளியலாக இருக்கட்டும், எல்லா துறையிலும் இங்க இருக்கக்கூடிய திராவிட மக்களை, தமிழர்களை தாழ்த்தி தாங்கள் முன்னேறுவதற்காக ஆரியம் கட்டமைத்த அனைத்து பிற்போக்குத்தனங்களையும் அனைத்து மடத்தனங்களையும் மதவாதத்தையும் ஜாதியையும் வர்ணாசிரமத்தையும் தந்தை பெரியார் அவர்கள் கேள்வி கேட்டார். அப்படி கேள்வி கேட்ட பெரியாரினுடைய பாசறையில் பயின்று அந்த பாசறையில் வார்த்தெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்டவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். இப்ப அடுத்த கேள்வி என்ன வரும்னா, அதான் சண்டை போட்டுக்கிட்டாங்களேங்க, பதினெட்டு வருஷம் பிரிஞ்சிருந்தாங்க, அதுக்கு பிறகு என்னங்க தளபதி அண்ணா, தலைமகன் அண்ணா, பெரியாருக்கு அண்ணாவுக்கு இந்த மோதலை பத்தி பேச மாட்டீங்க அப்படின்லாம் இன்றைக்கு அரசியலை கற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் அல்லது அரசியலை கத்துக்கலாம் மாட்டோம், நாலு ஃபார்வர்ட் மெசேஜை பார்த்துட்டு பேசுவோன்றவங்க பேசக்கூடிய சூழலில் தான் இந்த மூன்று நிகழ்ச்சியான சம்பவங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். முதல் விஷயம், அண்ணாவும் ஐயாவும் பிரிஞ்சிருந்தாங்களா? ஆமா. அது ஒரு நீண்ட கால பிரிவா? ஆமா. பதினெட்டு ஆண்டு கால பிரிவா? ஆமா. இந்த பதினெட்டு ஆண்டு கால பிரிவுக்கு உள்ள திராவிடர் கழகம் எதையெல்லாம் சமூக நீதிக்காகவும் ஜாதி ஒழிப்புக்காகவும் போராட்டமாக முன்னெடுத்துச்சோ அதே போராட்டங்களை அதே சமூக நீதிக்காக அதே ஜாதி ஒழிப்புக்காக ஆரிய எதிர்ப்புக்காக நடந்த எல்லா போராட்டங்களையும் அண்ணா தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகமும் இன்னொரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் முதல் அரசியல் சட்ட திருத்தம் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்காக கம்யூனல் ஜீவோவுக்காக தந்தை பெரியார் எந்த எல்லைக்கு சென்று போராடினார் அப்படின்ற வரலாறு நமக்கு தெரியும். முதல் முதலாக தந்தை பெரியார் அவர்கள் மாணவர்களை வகுப்பை புறக்கணிச்சிட்டு வந்து நீங்க போராடவாங்க, இன்னைக்கு விட்டீங்கன்னா நம்ம மீள முடியாதுன்ற அளவிற்கு அழைத்தது வகுப்பு வாரி உரிமைக்கான போராட்டத்தில் தான். எப்படி தந்தை பெரியார் அவர்கள் முதல் சட்ட திருத்தத்திற்காக அவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தை சமூக நீதிக்காக பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின மக்களுக்காக நடத்திக்கிட்டு இருந்தாரோ அதே வகுப்பு வாரி உரிமைக்கான போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகமும் முன்னெடுத்துச்சு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அரசியல் சட்ட பிரிவுகள் எதெல்லாம் ஜாதியை பாதுகாக்குதோ அதை நீங்க திருத்தணும், திருத்தலன்னு சொன்னா நான் கெடு விதிக்கிறேன், இந்த கெடுவுக்குள்ள நீங்க மாத்தலன்னு சொன்னா நான் எரிப்பேன். அதுக்கு ஐயா அவர்கள் ரொம்ப நியாயமான காரணத்தை சொல்றாரு. சுதந்திர நாட்டில் ஜாதி இருக்கலாமா? ஜாதி இருக்கும் நாடு சுதந்திர நாடா? இன்னைக்கு வரைக்கும் பதில் கிடையாது. இப்ப சட்டத்தை எரிப்பேன்னு பெரியார் சொன்னப்ப சட்டமன்றத்தில் மிகப்பெரிய விவாதம் நடக்குது. பெரியாரை தூக்குல போடணும், நாடு கடத்தணும், அவர் மேல வந்து துவேச உணர்வை தூண்டிட்டாருன்னு வழக்கு தொடுக்கணும், கடுங்காவல் தண்டனை கொடுக்கணும்ன்ற அளவிற்கு மூர்க்கமாக அன்றைக்கு இருந்த காங்கிரஸ்காரர்கள், குறிப்பாக பார்ப்பனர்கள் எல்லாரும் எழுந்து சட்டம் போடுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அன்றைக்கு பேரறிஞர் அண்ணாவை தவிர, இன்னும் சொல்லணும்னா திமுகவை தவிர சட்டமன்றத்தில் இருந்த பெரும்பாலான எல்லா கட்சிகளுமே பெரியாருக்கு எதிராக எப்படிங்க சட்டத்தை எரிக்கலன்னு ஒருத்தர் சொல்லலாம் அப்படின்னு கொந்தளிச்ச நேரம். அப்ப அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் அந்த பேசிய உரை அப்படின்றது ஐயாவும் அண்ணாவும் பிரிந்திருந்தார்களா அல்லது சிந்தனையால் சேர்ந்திருந்தார்களா அப்படின்றதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உரை. இதுல என்ன பண்றாங்கன்னா ரொம்ப நக்கலா, நீங்க போய் இதை காரணமா வச்சு கூட உங்க ஐயா கிட்ட சேர்ந்துக்கோங்க, பெரியார் கிட்ட இதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி கூட நீங்க போய் சேர்ந்துக்கங்க அப்படின்னு நக்கல் பண்றாங்க. குறிப்பாக பக்தவச்சலம் போன்றவர்கள் அண்ணாவை நக்கல் தொனியில் அணுகுகிறாங்க. அப்ப அண்ணா பேசிய அந்த உரையினுடைய சாரம் அப்படின்றது, நீங்க எல்லாரும் பெரியார் அது பண்ணணும் இது பண்ணணும்னு சொல்றீங்களே தவிர ஜாதியை ஒழிக்கணும்னு ஐயா சொல்றதுல இருக்கக்கூடிய நியாயத்தை அர்த்தத்தை புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்களே போயிட்டு புரிய வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றப்ப அண்ணா சொல்லுகிறார், தந்தை இடத்தில் மகன் போய் சேர்ந்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, இதுல வந்து நான் வருத்தப்படுறதுக்கோ இல்ல கூச்சப்படுறதுக்கோ ஒண்ணும் கிடையாது. மகன் தந்தையை போய் சந்திப்பது அப்படின்றது குற்றங்களில் ஒன்று அல்ல, குணங்களில் ஒன்று அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஐயாவை அண்ணா எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காருன்னா, நீங்கள் சட்டத்தை இயற்றிய பிறகு நான் போய் அண்ணாவை ஐயாவை பார்த்து ஒன்னும் பிரயோஜனம் இல்ல, நீங்கள் மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனை கொடுத்தா ஐயா முப்பது ஆண்டுகள் கடுங்காவல் கொடுத்தீங்கன்னாலும் என்ன கேட்பாருன்னா, உங்க சட்டத்தை எரிச்சா இதுதான் தண்டனையாயான்னு கேட்பாங்க. அப்ப இது அண்ணா அவர்கள் ஐயாவை எவ்வளவு புரிஞ்சு வச்சிருக்காருன்னா, ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக, தான் வகுத்து கொண்ட அந்த கொள்கைக்காக எந்த எல்லைக்கும் சென்று சண்டையிடுவதற்கு பெரியார் தயாராக இருந்தார். அந்த பெரியாரிடத்தில் பயின்ற தளபதி அண்ணா, தலைமகன் அண்ணா தான் எவ்வளவு வீரியமாக கொண்ட கொள்கைக்காக எதை செய்வதற்கும் தயாராக இருந்தாரு. அதனுடைய வடிவம் தான் சுயமரியாதை திருமண சட்டம். தமிழ்நாடு பெயர் பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம், இருமொழி கொள்கை பற்றி நாள்தோறும் பேசிக்கிட்டு இருக்கோம். இந்தியை திணிக்க நினைக்கின்ற போதெல்லாம் நம்மளை காக்கக்கூடிய அரணாக இருமொழி கொள்கை தான் இருக்கிறது. அந்த இருமொழி கொள்கை சட்டமாக்கியவர் அண்ணா. ஆனா இந்த சுயமரியாதை திருமண சட்டத்தை நம்ம பெரிய அளவில் பேசணும், தொடர்ந்து பேசணும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது ஏதோ பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து சுயமரியாதை திருமணம் செஞ்சு வச்சாரு, அறுபத்தெட்டுல வந்து அண்ணா சட்டமாக்குறதுக்கு முயற்சி பண்ணாரு, பேரறிஞர் அண்ணாவால் இந்த சட்டம் வந்துச்சு, இப்படி ஒன்லைன் கிடையாது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆரிய எதிர்ப்பு அரசியல், சமத்துவ அரசியல், மனுதர்ம வர்ணாசிரம ஜாதி ஒழிப்புக்கான அரசியலை நம்ம பேசணும். ஏன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல தந்தை பெரியார் அவர்கள் அருப்புக்கோட்டை சுக்கிலநத்தத்தில் முதல் சுயமரியாதை திருமணத்தை நடத்தி வைக்கிறார். அதற்கு பிறகு தொடர்ந்து திராவிடர் கழகத்தில் தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட எல்லோரும் சுயமரியாதை திருமணத்தை செய்யறாங்க. திராவிடர் கழகத்தில் இல்லாத சிலரும் கூட இது நல்லா இருக்கு, சரியா இருக்குன்னு சொல்லிட்டு ஐயாவுடைய தலைமையில் திருமணத்தை செய்து கொள்கிறார்கள். அப்ப என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல ஒரு திருமணம் நடக்குது. அந்த திருமணத்தின் மூலமாக பிறந்த இரண்டு பெண்கள், இரண்டு ஆண்கள், மொத்தம் நாலு பேர் அவங்க வீட்டுல. இப்ப இந்த பிறந்தவர்கள் சுயமரியாதை திருமணத்துல பிறந்தவங்களுக்கு சொத்து கொடுக்க கூடாதுன்னு ஒரு வழக்கு வருது. அது உயர்நீதிமன்றம் வரைக்கும் போகுது. தீர்ப்பு என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருமணம் செல்லாது, இந்த திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகள் இல்லெஜிட்டிமேட் சைல்டு, இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டா சட்டப்பூர்வமாக பிறக்காத குழந்தைகள் அப்படின்னு தீர்ப்பு வந்துருது. ஆனாலும் கூட இந்து மதத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரங்கள், ஸ்மிருதிகள் இதெல்லாம் காரணம் காட்டி அந்த சொற்களை பயன்படுத்தி இந்து மதத்தின்படி வைப்பாட்டி பிள்ளைகளுக்கு கூட சொத்து கொடுக்கலான்ற அடிப்படையில சொல்றாங்க. இப்ப நீதிமன்றத்தில் என்ன வாதங்கள் முன்வைக்கப்படுது, நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, சப்தபதின்னு சொல்லக்கூடிய ஏழு அடிகள் எடுத்து வைக்காத இந்த ஓமம்லாம் வளர்க்காம ஒரு திருமணம் நடக்குதுன்னா அது செல்லவே செல்லாது அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறாங்க. அப்போ ஒரு நீதிமன்றத்துக்குள் ஸ்மிருதிகள், ஸ்ருதிகள் இது எல்லாத்தையும் துணைக்கு அழைத்து வந்து வாதிடுகிறார்கள். வாதிட்டவர்கள் வெல்கிறார்கள். இந்த குழந்தைங்க யாருன்னு கேட்டா சட்டப்பூர்வமாக இல்லாத இல்லெஜிட்டிமேட் சைல்டு அப்படின்னு சொல்லி இந்த குழந்தைகளையும் கண்ணிய குறைவாக நடத்தி சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டவர்களையும் கண்ணிய குறைவாக நடத்துறாங்க. இந்த தீர்ப்பு, இந்த வழக்கு யார் சம்பந்தப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நான்கு பிள்ளைகளில் ஒருவர் தான் இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களுடைய வாழ்வினையர் அம்மா மோகனா அவர்கள். இதெல்லாம் ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, அந்த கவலையை, அந்த கொடுமையை சந்தித்தவர்கள் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கப்ப ராஜகோபாலாச்சாரியார் என்ன பண்றாருன்னா, எப்போதுமே பார்ப்பனர்களுக்குள்ள ஒரு சூழ்ச்சியோடு ஒரு மசோதாவை கொண்டு வர்றாரு. அந்த மசோதாவை என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இனிமேல் நடைபெறக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல அவர் அன்றைக்கு முதல்வராக இருக்கிறப்ப கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஐயாவுக்கு கடுமையான கோபம். ஏன்னு கேட்டா, இதுவரை நடந்த திருமணம் செல்லாதுன்றதான நீ சொல்ல வரேன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு யாருனாலையும் சுயமரியாதை திருமண சட்டத்திற்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்க முடியல. இவ்வளவு சிக்கல்கள் நடந்துகிட்டு இருக்கப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதலமைச்சராக பதவியேற்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சத்தமே இல்லாமல் சுயமரியாதை திருமண சட்டத்திற்கு அங்கீகாரம் கொண்டு வந்தது மட்டும் இல்லாம, இனிமேல் நடக்கக்கூடிய திருமணங்கள் மட்டுமல்ல, இதற்கு முன்பு நடந்த திருமணங்களும் செல்லும், ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட். இதை கொடுத்ததுக்கு ஏங்க இவ்வளோ கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்டா ரெண்டு விஷயம். நீதிமன்றத்தில் வாதாடுவதற்கு இவர்கள் துணைக்கு அழைத்த ஸ்ருதி, ஸ்மிருதி, மனு தர்மம், ஜாதிய வர்ணாசிரம சிந்தனை எல்லாத்தையும், குறிப்பாக ஆரிய பார்ப்பனிய சிந்தனை எல்லாத்தையும் தூக்கி பொசுக்கி போட்டு ஒரு சுயமரியாதைக்கான, தன்மானத்திற்கான, சமத்துவத்திற்கான சிந்தனையின் வெளிப்பாடாக சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டு வந்து இனிமேல் நடக்கக்கூடிய திருமணம் மட்டுமல்ல, இதற்கு முன்பு நடந்த திருமணங்களும் செல்லும்னு சொல்லி அந்த திருமணத்திற்கு ஒரு தன்மான உணர்வை, கண்ணியத்தை கொடுத்து, திருமணம் செய்து கொண்டவர்களுக்கு தன்மான கண்ணிய உணர்வை கொடுத்து, அந்த திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகளுக்கும் கண்ணிய உணர்வை கொடுத்தது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. இப்ப நீங்க கேட்கலாம், ஏங்க இதனால வந்து ஆரிய எதிர்ப்பு என்னன்னு கேட்டா, காலங்காலமா நம்ம வீட்டு கல்யாணத்துல வந்து உட்கார்ந்துக்கிட்டு நமக்கு புரியாத மந்திரத்தை ஓதிட்டு, சமஸ்கிருத மந்திரத்தை ஓதிக்கிட்டு, அதுக்கு காசையும் வாங்கிட்டு போயிட்டு, ஓம வளர்க்குறேன், அதை வளர்க்குறேன், இதை வளர்க்குறேன்னு எல்லாத்தையும் செஞ்சு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களையும் ஆண்களையும் கொச்சப்படுத்தி மந்திரத்தை ஓதிட்டு நம்மளுடைய சுயமரியாதை இழுக்குக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்த ஆரிய பார்ப்பனியத்தினுடைய விலா எலும்பில் கை வைத்து உடைத்ததுதான் சுயமரியாதை திருமண சட்டம். இதை வந்து செய்யற போது ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் ஒரு ரொம்ப சுவையான ஒரு செய்தியை பதிவு பண்றாரு. என்னன்னு கேட்டா, ஐயா கிட்ட இந்த சட்ட மசோதாவை கொடுத்து சரியா இருக்கான்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு ஆசிரியர் அனுப்பப்படுகிறார். அப்ப ஐயா வந்து சென்னை பொது மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இப்ப ஆசிரியர் வந்து கொண்டு வந்து கொடுக்குறப்ப அதே நேரத்தில் சட்ட வல்லுநர்கள் ஒரு நீதிபதி கிட்டலாம் இந்த சட்ட மசோதா சரியா இருக்கா, ஏன்னா பின்னாட்களில் இடைஞ்சல் வந்துடக்கூடாதுன்னு பாக்குறாங்க. அப்ப ஐயா என்ன பண்றாருன்னா, வாங்கி பாக்குறப்ப அந்த சுயமரியாதை திருமண சட்டம் நீங்க இப்ப எடுத்து பார்த்தாலும் இருக்கும், மாலை மாற்றிக்கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தாலி கட்டுதல் அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்ப ஐயா சொல்றாரு, மாலை மாற்றிக்கொண்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு, அடுத்து தாலி கட்டுதல் அப்படின்னு அண்டு அப்படின்னு இருக்கு. இப்ப அண்டுன்ற வார்த்தை வரப்ப கட்டாயமாகிறது தாலி, ஆறுன்னு மாத்துங்க, அப்பதான் விருப்பம் இருந்தா கட்டிக்குவாங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருத்தத்தை இரவு பன்னெண்டு மணிக்கு அண்ணாவினுடைய இடத்துக்கு போய் ஆசிரியர் அவர்கள் அதை விளக்குகிறார். அப்ப அண்ணா உடனே சொன்னாராம், நீங்க எம்ஏபிஎல், நான் எம்ஏ, ஆனா ஐயாவுக்கு இருக்கக்கூடிய அந்த புத்தி கூர்மையை பாத்தீங்களா அப்படின்னு கேட்டு அண்ணா அவர்கள் நெகிழ்ச்சி அடைகிறார். அதுக்கு அடுத்த நாள் இது சுயமரியாதை திருமண சட்டத்தை சட்டமன்றத்தில் சட்டமாக கொண்டு வர்றப்ப அண்ணா கேட்கிறாராம், ஐயா சொன்ன திருத்தத்தெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு அவருடைய செயலாளர் ஐயா கேசி அவர்கள்ட்ட கேட்டதை அவர் வந்து ஆசிரியர்கிட்ட பதிவு பண்ணிருக்கார். அதற்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த தியாகி மானியம் பற்றி விவாதம் நடக்கிறப்ப துணை கேள்விகள் கேட்கப்படுது. இதை வாசிக்கிறப்பவே நமக்கு அவ்வளோ நெகிழ்ச்சியா இருந்தது. அப்ப ஒரு கேள்வி கேட்கப்படுது, தந்தை பெரியாருக்கும் தியாகி மானியம் கொடுக்கப்படுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்றாங்க, இந்த அமைச்சரவையே தந்தை பெரியாருக்கான காணிக்கை தான் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து ஆசிரியர் அவர்கள் பொது மருத்துவமனையிலிருந்து ஐயா கிட்ட பதிவு செஞ்சப்ப ஐயா வந்து அதை நமக்கு வாசிக்கிறப்ப நெகிழ்ச்சியா இருந்தது. இதனால் என் பாதி வலி குறைந்தது அப்படின்னு ஐயா பதிவு பண்ணியிருக்காங்க. இது போல நிறைய வரலாற்று செய்திகளை ஆசிரியர் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் ஒரு அறிவு புரட்சியே அப்படின்ற இந்த புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க வாங்கி படிங்க. ஏன் படிங்க அப்படின்னு சொல்றேன்னா, இன்றைக்கு வரலாற்றை தெரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ள விருப்பமும் இல்லாமல் பல பேர் பல கட்டுக்கதைகளை பரப்பி கொண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அண்ணா ஆரம்பிச்சாரு, அதுக்கு பிறகு அதுல இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் திமுகன்ற கதைகளை எல்லாம் சொல்லி நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் உண்மை வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். எனவே ஆரியத்தை என்னாலும் எதிர்த்து நின்ற திராவிட தலைமகன் தந்தை பெரியாரின் தலைமகன் அண்ணா அப்படின்றத பதிவு செஞ்சு எல்லா இடத்திலும் பரப்புவோம். நன்றி.